Nanjil Land Promoters ஒரு இடமும் வீடும் விற்பனை வந்திருக்கு. இது இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கருங்கல் குளச்சல் மெயின் ரோடு ரீத்தாபுரத்துலேருந்து உள்ள கண்ணங்கோட்டை. நல்ல ரோடு, ரோடு பேஸில் இருக்குது. ரோடு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடி ரோடு, பதினஞ்சு பதினெட்டு அடி இருக்கும் ரோடு. ரோடு பேஸ்லேருந்து வடக்கு பார்த்த இடம். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு அடி ஃப்ரண்டேஜ் வரும். இடம் கொஞ்சம் நீளமான இடம். பக்கத்தில் எல்லாம் வீடு தானே இருக்குது, எல்லா இடத்துலையும் வீடு தான் இருக்குது. மொத்த இடமும் வீடு தான். கொஞ்சம் நல்லா காய்க்கிற தென்னை மரம் கொஞ்சம் நிற்கிது. தென்னை மரம் ஒரு ரெண்டு மூணு தேக்கு மரம் எல்லாம் இருக்குது. வீடு வந்து புதிய வீடு தான் வச்சு அவங்க வந்து ரூஃப் மட்டும் வார்த்துருக்காங்க. வேறு எந்த ஒர்க்கும் பண்ணிட்டு இல்லை. உள்ளே கொஞ்சம் இடம் பிளாஸ்டரிங் பண்ணியிருக்காங்க, அதுவும் முழுசாக பண்ணிட்டு இல்லை. ரெண்டு ரூமும் இது கிச்சனும் பிளாஸ்டரிங் பண்ணியிருக்காங்க. இன்னும் சீலிங் எல்லாம் பிளாஸ்டரிங் பண்ணியிருக்காங்க. உள்பக்கம் சேர்க்கேஸ், அது வேலை ஒன்றும் முடியலை, வார்க்க வார்த்தையோட விட்டுருக்காங்க. கிச்சனும் அதே மாதிரி தான் இருக்குது. அப்படியே பின்பக்கம் பார்த்தோன்னா பின்பக்கம் நல்ல இட வசதி, முன்பக்கம் நல்ல இட வசதி உண்டு, பின்பக்கம் நல்ல இட வசதி உண்டு. வெளியிலேயே வந்து ஒரு கிச்சனும் ஒரு பாத்ரூமும் வச்சுருக்காங்க, அதுவும் வேலை முடியல. நல்ல இட வசதி இருக்குது பின்பக்கமும். பின்பக்கமும் நல்ல காய் பழம் உள்ள ஒரு ரெண்டு மூணு தென்னை மரம் நிற்கிது. இதை வாங்கி அவங்க வந்து கொஞ்சம் வேலை பார்க்க வேண்டியிருக்கு. அந்த வீடு வேலை பார்த்தா புதிய புதிய வீடு தான் வச்சு ஒரு ஒன்றரை வருஷம் போல் தான் இருக்கும். வீட்டுக்கு சைட்லேயும் நல்ல இட வசதி இருக்குது. வீடு வந்து வடக்கு பார்த்த வீடு. வீட்டுக்கு முன்பக்கம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடம் இருக்குது. ரோடு வரைக்கும் ஏகப்பட்ட இடம் இருக்குது. இது வந்து இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதே முக்கால் சென்ட், கிட்டத்தட்ட பத்து சென்ட். வீடு பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கும் வீடு. ஒரு எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு, ரெண்டு ரூமும் ஒரு ஹாலு, ஒரு சிட் அவுட்டு, ஒரு கிச்சன். இதுக்கு அவங்க வந்து வீட்டுக்கான விலை கேட்கல, இடத்துக்கான விலை தான் கேட்குறாங்க. சென்ட்டுக்கு மூணு லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. பக்கத்தில் எல்லாம் வீடு தான். தேவைப்படுவர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.